ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாந்தனுவும் கீக்கியும் வெளிப்படையாக அவங்களோட பதிலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. பத்து வருஷமாக குழந்தை இல்லை, காரணம் இதுதான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மோசமான கேள்விகளுக்கு சாந்தனுவும் கீக்கும் பதிலடி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இயக்குனர் பாக்கியராஜின் மகனான சாந்தனு தொகுப்பாளினி கீக்கி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கீர்த்தியை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் கடந்து விட்ட நிலையில இவர்கள் இன்னும் குழந்தை இல்லை என்பது குறித்து பலர்களும் கமெண்ட்களை கேள்வி எழுதிட்டு வராங்க. இது குறித்து சாந்தனு மற்றும் கீக்கி இருவரும் கோபமாக பதிலடி கொடுத்திருக்காங்க. குழந்தை குறித்து விளக்கம் டான்ஸில் அதிகமாக உள்ள கீக்கி இரண்டு டான்ஸ் ஸ்கூலையும் தொடங்கி நிர்வகித்துட்டு வராங்க. அதே போல சாந்தனு மற்றும் கீக்கி இருவரும் யூடியூப் சேனல் நடத்திட்டு வராங்க. அதில் தங்களை பற்றிய பல தகவல் அடிக்கடி பகிர்ந்துட்டு வராங்க. அந்த த நிலையில தங்கள் குறித்து வரும் கமெண்ட்களில் அந்த வீடியோவில் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதில் பலர் தங்களிடம் குழந்தை இன்னும் பிறக்கவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டுக்கொண்டுட்டு இருக்காங்க. அதற்கு காட்டமாக பதில் கொடுத்திருக்காங்க. கீக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கீக்கி மற்றும் சாந்தனு பேசுகையில் எல்லாரும் எங்களிடம் குழந்தை எப்போது பிறக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்கீங்க. எங்களுடைய குழந்தைகளை நீங்களா கவனித்துக் கொள்ள போகிறீர்கள். நாங்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய குழந்தைகளை நீங்களால் வளர்த்து கொடுக்க போறீர்களா என்று கீக்கி கேட்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்படி பேசுவதை பார்த்து நீங்கள் திமிராகவோ ஆணவமாகவோ பேசுகிறோம் என்று நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களோட வலி வேதனையை தான் நாங்கள் இப்படி சொல்கிறோம். பத்து வருஷம் ஆகிடுச்சு, இன்னும் குழந்தை இல்லையா, நீ இப்படி ஆகி ஆடிக்கிட்டு திரியிற, உனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று தான் சிலர் கேட்குறாங்க. ஒரு சிலர் உண்மையான பாசமாக கேட்டாலும் சிலர் குத்தலாக கேட்குறாங்க. அடுத்தவர்களின் மனதை கஷ்டப்படுத்துவதற்காக கேட்கிறார்கள். இப்படி நோய் நோய் என்று இவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பதால் எங்களுக்கு மன அழுத்தம் தான் அதிகமாக வருது. கடவுள் எங்களுக்கு எப்போது குழந்தை கொடுக்க வேண்டும் நினைக்கிறாரோ அப்போது கொடுக்கட்டும். ஆனால் இது போன்ற கேள்வி கேட்பவர்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நல்லது செய்து போகிறார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் இஷ்டத்திற்கு ஏதாவது கேட்டுவிட்டு போய்விடுகிறார்கள். அதனால் எங்களுக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாந்தன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருவேளை உண்மையா பாசத்தோடு குழந்தை எப்போது பிறக்கும் என்று கேட்பவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே நேரத்தில் எங்களை வெறுப்பேற்றி பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தான் மேலே சொன்ன பதிலை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாந்தனு. மற்றும் இவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேரும் வீடியோவில் பேசுகிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.